ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் டீ கடை Samosa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதே சுவையில் ஐம்பது கிராம் நெய் ஹீட் பண்ணி முக்கால் கிலோ மைதா மாவில் ஹீட் பண்ண நெய்யை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மாவில் நல்லா படுற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பரோட்டா மாவை எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் ஊற விட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, பொடுசாக கட் பண்ண உருளைக்கிழங்கு கேரட்டை சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கலை. இப்போ உங்கள் வீட்டில் சிக்கன் மசாலா மட்டன் மசாலா இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாம். சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் சிக்கனை வந்து பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு மல்லிக்கீரை போட்டு ஆற விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்தி கட்டையால் இப்போ நல்லா நம்ம வளர்த்திக்கலாம். நல்லா மெல்லிசாக வளர்த்துங்க. இந்த அளவுக்கு நல்லா வளர்த்துனதுக்கப்புறம் இப்போ நான் நாலு ஷீட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம தோசைக்கல்ல போட்டு ரெண்டு திருப்பு திருப்பி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஷீட் ரெடி ஆகிடுச்சி. இதை இப்போ நாலாக கட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ மைதா பேஸ்ட் நான் கரைச்சி வச்சுருக்கேன் வெந்நீரில். வளைவு பக்கத்தில் மைதா பேஸ்ட்டை நல்லா தடவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மடிங்க. கோன் ஷேப்பில் மடித்து நல்லா அமுக்கி விடுங்க, பிரிஞ்சு வராத அளவுக்கு. இப்போ வந்து நம்ம ஆற வச்சுருக்கோம்ல மசாலா, இதை வந்து இது உள்ளார கொஞ்சமாக வச்சுக்கலாம். வச்சு இந்த மேல் பக்கத்தில் மைதா பேஸ்ட்டை நல்லா தடவி விடுங்க. தடவி விட்டு அதை நல்லா க்ளோஸ் பண்ணுங்கள். நல்லா அமுக்கி விட்டு அதை க்ளோஸ் பண்ணி விடுங்க. நல்லா அமுக்கி விடுங்க மூணு பக்கமும். இப்போ சூப்பராக Samosa ஷேப் நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த சமோசாவை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஷீட் இருந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம ரொம்ப செவக்க விட தேவையில்லை. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இந்த அளவுக்கு வந்தோன்னே நம்ம எடுத்துடலாம்.
யாரும்மா வீடு இது?
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watch.